Vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 29-11-2024 கார்த்திகை மாதம் 14ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. மேஷம் முதல் மீன வரை உள்ள ராசி நேயர்களோடு தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசி மேஷ ராசி. குடும்பத்தினருடன் தொலைதூரத்துக்கு செல்லக்கூடிய பிராப்தம் அல்லது குடும்பத்தை விட்டு செல்லக்கூடிய பிராப்தம் ஏற்பட்டாலும் அதற்கேற்றவாறு மாறிக்கொள்வது நன்மை தரும். குடும்பத்தில் அந்நியர் தலையீடு, பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையீடு மட்டும் கூடவே கூடாது. தொழில் சார்ந்த விஷயங்கள் அனுகூலத்தை தரும். பண விஷயத்தில் காணப்பட்ட இந்த சிக்கல் படிப்படியாக குறைவது கண்கூடாக பார்க்கலாம். எதிர்பார்க்காத பெரிய நபர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம் மன நிறைவை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி ரிஷபம். தடையாக இருந்த அனைத்து விஷயம் ஏற்றம். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் இந்த பாதிப்பு பரிபூர்ண நிவர்த்தி. உள்ளூர் வெளியூர் கடல் கடந்த பயணங்கள் அனுகூலம். சுபகாரிய தடைகள் பரிபூர்ண நிவர்த்தி. பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் இருந்த கஷ்டம் நீங்கக்கூடிய காலகட்டம். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய அற்புதமான காலகட்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் இல்லாமல் இருந்தாலே மற்ற விஷயங்கள்லாம் சாதகம். அதே சமயம் பிள்ளைகள் விஷயத்தில் சுபகாரிய தடைகள் டக்குன்னு நிவர்த்தி ஏற்படும். தனிப்பட்ட முறையில் உங்களுடைய குடும்பத்தில் தேவையான பொருள் சேர்க்கை ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். துணை அல்லது துணைவியாருடன் மனம் விட்டு பேசுவதோ அல்லது அவர்களுடன் தெய்வீக வழிபாடுகளுக்கு செல்வதோ உறவினர்கள் நண்பர்களுக்கு வீட்டுக்கு செல்வதோ என்று சந்தோஷமான சூழ்நிலை இறங்கி வரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். இரத்தபந்த உறவுகள், தாய் வழி உறவுகள் மற்ற விஷயத்தில் கோபதாபம் இல்லாமல் இருப்பது நன்மை. உறவுகள் மத்தியில் சிறிய கோபதாபம் கூட வெளியிடத்தில் தேவையில்லாத குழப்பங்களை ஏற்படுத்தும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயம், வாங்குவது விற்பது சம்பந்தப்பட்ட விஷயம் மிகப்பெரிய ஏற்றத்தையும் நம்பிக்கையும் ஏற்படுத்தி தரும். பிள்ளைகள் விஷயத்தில் பூத கண்ணாடி ஆராய்ச்சி இல்லாமல் இருந்தாலே மற்ற அனைத்தும் ஏற்றத்தை தரும். பிள்ளைகளுடைய திடீர் கோபம், நீங்களும் கோபப்படுவது பெரிய அளவு பிரச்சனையும் மனத்தாங்களையும் ஏற்படுத்தும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்மம். எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலம் காணப்படக்கூடிய நல்ல காலகட்டம். சுபவிரய பிராப்தம் அனுகூலம். பெற்றோர் பெரியோருடன் ஏற்றங்கள் காணப்படும். பெற்றோர் பெரியோர் உள்ளூர் வெளியூர் பயணங்களுக்கு அந்த பயணத்தினால் அனுகூலங்கள் காணப்படும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். ஏற்றங்களும் அனுகூலங்களும் ஒன்று சேரக்கூடிய நல்ல காலகட்டத்தை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி. தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையக்கூடிய அமைப்பு. தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றலாம். அதை காப்பாற்றுறதுனால் குடும்பத்தில் நற்பெயர் கிடைக்கும். தொழில் நிமித்தமாக உள்ளூர் வெளியூர் கடல் கடந்த பயணங்கள் வரவேற்கத்தக்க பயணங்கள். ப்ரமோஷன் தடைகள் நீங்குவது ஆச்சரியம். தடைப்பட்டிருந்த கல்வி தடைகளை மீறி தொடங்கக்கூடிய பிராப்தம் ஏற்படுவது மனநிறைவை ஏற்படுத்தி தரும் கன்னிக்கு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலாம். உறவு முறையில் கோபதாபங்கள் இல்லாமல் இருந்தால் போதும். வெளியிடம், தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நல்ல பேர் புகழ் கிடைக்கும். மனநிறைவை ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான காலகட்டம். மனதில் இருந்த கஷ்டங்கள் படிப்படியாக குறையும். முதலீடுகளுக்கு உண்டான அனுகூலமான காலகட்டம். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அற்புதமான ஏற்றம் மனநிறைவை ஏற்படுத்தும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையக்கூடிய அமைப்பு. உத்தியோகத்தில் காணப்பட்ட இந்த சிக்கல் தீரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிகம். வியாபாரத்தில் அற்புதத்தையும் சந்தோஷத்தையும் பெறக்கூடிய ராசிக்காரர்கள். வியாபாரம் விஷயமாக இருந்த தடைகள் தவிடுபடியாக்கும். விரயங்கள் சுபவிரய பிராப்தம் ஏற்படும். கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை ஒன்று புது கடன்கள் பெறக்கூடிய அமைப்பு அனுகூலத்தை தரும். பழைய கடன்களை செட்டில் செய்வதற்குண்டான உங்கள் முயற்சி ஆச்சரியத்தக்க அளவுக்கு முன்னேற்றத்தை தரும். இள வயதை சார்ந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சுபகாரியத்தில் இருந்த தடைகள் நிவர்த்தி ஏற்படும். பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம் ஏற்பட்டாலும் மனதில் ஒரு நெருடல் காணப்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு. அசையாமசையா பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை ஏற்படுத்தி தரும். துணை அல்லது துணைவியாருடன் தொலைதூர பயணங்கள், உள்ளூர் பயணங்கள் மேற்கொள்ளலாம். லாபத்தின் அளவு பன்மடங்காக உயரும். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்தில் காப்பாற்றக்கூடிய உன்னதமான சூழ்நிலை. தொழில் சார்ந்த விஷயத்தில் அற்புதம். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி. பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மிகப்பெரிய ஏற்றங்கள்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகரம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலமான காலகட்டம். டக்கு டக்குன்னு எடுக்கக்கூடிய முடிவுகள் பெரிய பாராட்டை பெறும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரும். அசையாமசையா பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை தரும். இடம் விட்டு இடம் மாறுவதற்குண்டான அனுகூலம் கிடைக்கும். பிள்ளைகள் விஷயத்தில் பூத கண்ணாடி ஆராய்ச்சி இல்லாமல் இருந்தால் போதும். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்திற்கு நீங்கள் உதவிடக்கூடிய சூழ்நிலை காணப்பட்டாலும் அதில் கோபப்பட்டு செய்வது எந்த விதத்தில் நியாயம். உறவு முறையில் அனுகூலங்கள் காணப்படக்கூடிய நல்ல நாள். மேலதிகாரிகளுடைய தடைகள் நவிடு பொடியாக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பம். புதிய அறிமுகத்தில் சிறிது கவனம். உறவு முறையில் கோபதாபம் வேண்டாம். அண்டை அயலார் வீட்டு விஷயத்தில் சிறிய வாக்குவாதங்கள் தேவையில்லாத குழப்பத்தை தரும். தான் உண்டு தன் வேலை என்று சுருங்கிக் கொள்ளக்கூடிய கும்பராசிக்காரர்கள் புத்திசாலிகள். புதிய முதலீடுகள் அனுகூலத்தையும் சந்தோஷத்தையும் ஏற்றத்தை தரும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையக்கூடிய நாள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீனம். நாள் முழுவதும் சந்திராஷ்டிரம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். அதே சமயம் வாகனத்திலும் உடற்பயிற்சியிலும் அதிக கவனமாக இருப்பது மட்டும் முக்கியம். வழுக்கலான இடங்களில் சிறிது கவனம். முதலீடுகள் மற்ற விஷயங்கள் ஏற்றங்கள் உறவில் மற்ற நண்பர்கள் விஷயத்தெல்லாம் அனுகூலம். தொழில் சார்ந்த விஷயத்தில் ஒரு குறையும் காணப்படவில்லை. கண்டிப்பாக தொழில் சம்பந்தப்பட்ட எந்த முடிவுகள் எடுத்தாலும் தைரியமாக எடுக்கலாம். மீண்டும் நாளை யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.